ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسول الله وآله وصحبه أجمعين ومن تبعه وطاعه بالدين إلى يوم الدين. கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய பேரருளால் அந்த ஏக இறைவனுடைய அருள் நிறைந்த ரமலான் மாதத்தை நிறைவு செய்துவிட்டு ஈதுல் ஃபித்ர் என்று அழைக்கப்படுகிற ஷவ்வால் மாதத்தினுடைய முதல் பிறையில் பெருநாள் தினத்தை கொண்டாடுவதற்காகவும் இந்த நாளினுடைய முதல் துவக்க காரியமாக வல்ல நாயனை போற்றி புகழ வேண்டும் என்கிற நன்னோக்கில் சிறப்பு தொழுகையை நிறைவேற்றுவதற்காக நாம் அனைவரும் இந்த சபையிலே ஒன்று திரண்டிருக்கிறோம். இஸ்லாமியர்களை பொறுத்தவரை எத்தனையோ பல மேன்மை பொருந்திய அமல்கள் அவர்கள் வாழ்க்கையை கடந்து சென்றாலும், தொழுகையாகட்டும் ஹஜ்ஜாகட்டும் அல்லது இன்ன பிற அவர்களுடைய வாழ்வில் ஈமானிய உணர்வை அதிகரிக்கக்கூடிய எந்த ஒரு நிகழ்வாக இருந்தாலும் சரி, ரமலான் தரக்கூடிய பாடத்தை, ரமலான் கற்றுத்தரக்கூடிய கல்வியை வேறு எந்த ஒரு வழிபாடும் கற்றுத்தர முடியாத அளவிற்கு ஏராளமான மார்க்க நிகழ்வுகளை, ஒரு புத்துணர்ச்சியை, ஈமானிய வெளிப்பாட்டை இந்த ரமலான் கற்றுத் தருகிறது. என்ன ரமலான் கற்றுத் தந்தது? ரமலான் மாதத்தில் அல்லாஹ்வுக்காக வேண்டி பகல் முழுவதும் பட்டினி கிடந்து இரவு வேளையில் நம்மால் இயன்ற அளவிற்கு இரவு தொழுகை மூலமாக அல்லாஹுவை வழிபடுவதற்காக நாம் நெருங்கினோம். நம்மை பொறுத்தவரை 29 அல்லது 30 நாட்கள் பட்டினி கடந்தது தெரியும். 30 நாட்கள் தஹஜ்ஜத்தோ கியாமுல் லைலோ தொழுதது நமக்கு தெரியும். ஆனால் இந்த ரமலான் நமக்கு என்ன பாடத்தை தந்திருக்கும் என்று கேட்டால், ரமலான் அல்லாத ஏனைய 11 மாத காலம் நாம் குடும்பத்திற்காக, நம்முடைய உலகத்திற்காக உழைத்தோம். இந்த ரமலானில் உழைப்பை சுருக்கினோம். 11 மாதங்களில் கிடைக்காத பரக்கத்தை, பாக்கியத்தை ரமலானிலே அல்லாஹ் தந்தான். என்ன பாடத்தை ரமலான் சொல்லித் தருகிறது தெரியுமா? உன்னுடைய உழைப்பை கொண்டு அல்ல செல்வம், என்னுடைய நாட்டத்தை கொண்டுதான் செல்வம் என்கிற பாடத்தை அல்லாஹ் ரமலான் வாயிலாக நமக்கு உணர்த்தி தருகிறான்.
ரமலானுடைய நேரத்தில் நோன்பு நோற்றோம். ஒவ்வொரு நொடி பொழுதுகள் மணி நேரங்கள் கடக்கும் போதெல்லாம் கடுமையான வயிற்று பசி, தாகம். மதிய நேரத்தை கடப்பதற்குள் பெரும்பாடுபட்டு விடுவோம். மகரிபுடைய நேரம் வரும், நோன்பு திறந்து தண்ணீரையோ பேரிச்சம்பழத்தையோ வாயில் எடுத்து வைப்போம். முன்னால் விதவிதமான உணவுகளே இருந்தாலும் சரி, உண்ணுவதற்கு மனம் வராது. அல்லாஹ் என்ன பாடத்தை தருகிறான் தெரியுமா? இந்த துன்யா இப்படித்தாங்கிறான் அல்லாஹ். உனக்கு பார்க்கும்போது கவர்ச்சியாக தெரியும், அது ஏதோ பிரம்மாண்டமான காரியம் என்பதை போன்று உணரும். ஆனா ஒண்ணுமே கிடையாது. மதா உன் கலீல், இது அற்ப இன்பம் என்கிற பாடத்தை ரமலான் மூலமாக அல்லாஹ் நமக்கு உணர்த்துகிறான். இந்த ரமலான் இறை அச்சத்தோடு வாழ்பவர்களுக்கு மகத்துவம் தரும் என்று உணர்த்திய மாதம் இந்த ரமலான். அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறான், சூரா இப்ராஹிமிலே, அல்லதீன ஆமனு வ தத்மஇன்ன குலூபுஹும் பிதிக்ரில்லாஹ், அல்லாஹ்வுடைய நினைவால் தான் உள்ளங்கள் அமைதி உறுகிறது என்கிறானே, அந்த வார்த்தையை உண்மைப்படுத்தியது ரமலான். வழிபாடுகளால் நெருங்கினோம், வாழ்வாதாரத்திற்கு பாதிப்பில்லாமல் இருந்தோம், தூக்கத்தை திறந்தோம், உடல் ஆரோக்கியத்திற்கு பாதிப்பில்லாமல் வாழ்ந்தோம், எத்தனையோ பல நன்மையான காரியங்களை செய்வதற்கு முயற்சித்தோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த ரமலான் மூலமாக உள்ளத்திற்கு இறையச்சத்தையும் நம்முடைய ஈமானிய உணர்வையும் மார்க்க சிந்தனையையும் மறுமை நினைவூட்டுதல்களையும் அதிகம் அதிகமாக இந்த ரமலானிலே நமக்கு தந்தான். ஆனால் வேடிக்கையானதும் வினோதமான காரியம் என்ன தெரியுமா? ரமலானோடு மட்டும் அல்ல இறையச்சமும் வழிபாடுகளும், ரமலானோடு மட்டும் அல்ல பாவங்களை கைவிடுவது, ரமலானோடு மட்டும் அல்ல அல்லாஹுவை நினைத்து வழிபாட்டை நோக்கி நெருங்குவது. ரமலானை தொடர்ந்து உங்கள் கபரை நீங்கள் சந்திக்கின்ற காலம் வரை அல்லாஹுவை வழிபடுவதிலே நீங்கள் நிலைத்திருக்க வேண்டும் என்ற கட்டளையும் சேர்த்து சொல்கிறது இந்த ரமலான். அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறான், ஃபஅபுத் ரப்பக் ஹத்தா யஅதியக. நபியே, உம்முடைய இறைவனை நீங்கள் வழிபடுங்கள், உங்களுக்கு யக்கீன் என்கிற உறுதியான மரணம் ஏற்படுகிற காலம் வரை அல்லாஹுவை வழிபடுங்கள் என்று சொல்லித் தருகிறது நமக்கு திருமறை குர்ஆன். அப்படிப்பட்ட அந்த போதனையை ஏற்று ரமலானுடைய காலங்களில் எப்படி இறை அச்சத்திற்காக, வழிபாட்டிற்காக, இறை நேசத்திற்காக, சுவன வாழ்க்கைக்காக, பாவ மன்னிப்புக்காக பாடுபட்டோமோ, ஷைத்தான் இல்லாத களத்தில் வாழ்வது அல்ல வாழ்க்கை.
எப்போது பிறை தென்பட்டதோ, ஷவ்வாலுடைய பிறை ஆரம்பமானதோ, அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொன்னார்கள், இதா ஜா ரமதான் ஃபுத்திஹத் அபுவாபுஸ் ஸமா வ ஃபுத்திஹத் அபுவாபுல் ஜன்னா. ரமலான் வந்தால் வானத்தின் வாசல்கள் திறக்கப்படுகிறது, சுவனத்தின் வாசல்கள் திறக்கப்படுகிறது. வ குல்லிகத் அபுவாபுன் நார், நரக வாசல்கள் மூடப்படுகிறது. வசுல்சிலத்தி ஷயாத்தீன், ஷைத்தான்கள் விலங்கிடப்படுகிறார்கள் என்றார்களே நபி அவர்கள். அந்த ஷைத்தானை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திறந்து விடக்கூடிய காலத்தில் இருக்கிறோம் நாம். இனிமேல் தான் எதிரியை ஃபேஸ் பண்ணணும். நீங்கள் விட்ட வட்டியை தொடர வைப்பான், நீங்கள் விட்ட மதுவை எடுக்க வைப்பான், நீங்கள் செய்த ஹராமான தொழிலை தொடர வைப்பான். நீங்கள் என்னவெல்லாம் பாவத்தை ரமலானுக்கு முன்னால் செய்தீர்களோ, நோன்பை காரணம் வைத்து விட்டீர்களோ, அதை மீண்டும் தொடர வைப்பதற்கான முயற்சியில் ஷைத்தான் ஈடுபடுவான். இறை அச்சம் என்பது ஒரு 30 நாளில் ரமலானுடைய பொழுதுகளில் ஒரு பிறை பார்த்து மறுபிறை பார்க்கும் வரை அல்ல, மரணத்தை அடைகிற நேரம் வரை. திருமறை குர்ஆனிலே சூரா ஆலி இம்ரானிலே அல்லாஹ் சொல்கிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு இத்தகுல்லா ஹக்கத்து காத்திஹி. ஈமான் கொண்டவர்களே, அல்லாஹ்வுக்கு அஞ்சிக் கொள்ளுங்கள், அஞ்ச வேண்டிய முறைப்படி நீங்கள் அஞ்சுங்கள். வலா தமூத்துன்ன இல்லா வஅன்தும் முஸ்லிமூன், முஸ்லிம்களாகவே அன்றி நீங்கள் மரணத்தை தழுவி விடாதீர்கள் என்கிறான் அல்லாஹ். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய குமாரரான இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம், இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம் என்ற இரண்டு நபியை அழைத்து நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள், யா புனைய இன்னல்லாஹ இஸ்தஃபா லக்குமுத்தீன், என் அருமை மக்களே, அல்லாஹ் உங்களுக்கு இந்த மார்க்கத்தை தேர்வு செய்திருக்கிறான். யா பனி, என் மக்களே, என்னுடைய பிள்ளைகளே என்று சொல்லிவிட்டு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள், ஃபலா தமூத்துன்ன இல்லா வஅன்தும் முஸ்லிமூன், முஸ்லிம்களாகவே அன்றி நீங்கள் மரணத்தை தழுவி விடாதீர்கள் என்றார்கள். அப்ப எதுவரை இந்த இறையச்சம், எதுவரை வழிபாடு, எதுவரை மார்க்க சிந்தனை, எதுவரை மறுமை பற்றிய அச்சம் என்று கேட்டால் உங்கள் மரணத்தை அடைகிற வரை இருக்க வேண்டும் என்கிறது மார்க்கம். அப்படி மரணத்தை அடைகிற வரை இந்த மார்க்கத்தினுடைய பற்றிலே நாம் வாழ வேண்டும் என்றால் இந்த ரமலான் கொடுத்த மிகப்பெரிய பாடத்தை, பயிற்சியை, மிகப்பெரிய வழிகாட்டுதலை கற்றுத்தந்த அந்த அடிப்படைகளை உணர்ந்து இந்த துனியாவை அற்பம் என்று ஏற்று இதை கடப்பதற்கு முயற்சி செய்ய வேண்டுமே ஒழிய இதிலே நிரந்தரமாக வாழ்வதற்கு முயற்சி செய்துவிடக் கூடாது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய வீட்டிலே கயிற்று பாயிலே படுத்திருக்கிறார்கள். உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அவர்கள் நபிகளாரை பார்த்த உடனே தேம்பி அழுதுவிட்டு சொன்னார்கள், அல்லாஹ்வுடைய தூதரே, பைசாந்திய மன்னர்களை பார்த்தீர்களா? ரோமபுரி பேரரசு மன்னர்களை நீங்கள் பார்த்தீர்களா? அவன் வாழ்க்கை எப்படி இருக்கிறது தெரியுமா? அவன் பட்டு துணியில வாழ்ந்து கொண்டிருக்கிறான், கனி வர்க்கங்களை உண்டு கொண்டிருக்கிறான், பசியை அறியாதவன், வேர்வையை சிந்தாதவன், மிகப்பெரிய சிம்ம சொப்பனமாக மிகப்பெரிய ஒரு சொப்பன வாழ்க்கையில வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் அவர்கள்.
நீங்கள் அல்லாஹ்வுடைய தூதர், இந்த சமுதாயத்தினுடைய தலைவர், மறுமை நாளில் இறைவனுடைய ஹபீப் என்று அழைக்கப்படக்கூடிய இடத்தில் உள்ளவர் அல்லவா? அல்லாஹ்வுடைய தூதரே, தங்களுக்கு ஒரு போர்வை ஒன்றை வாங்கி தரட்டுமா என்று கேட்டார்கள் நபி அவர்களிடத்தில் உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அவர்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் படுத்து கிடந்த நபி அவர்கள் எழுந்து அமர்ந்து சொன்னார்கள், உமரே, எனக்கும் இந்த துன்யாவுக்கும் என்ன சம்பந்தம் இருக்கிறது என்று கேட்டார்கள். நான் யார்? நான் இந்த துன்யாவுக்கு என்ன அவசியம் இருக்கிறது? என்னை பொறுத்தவரை நான் இந்த துன்யாவுக்கு ஒன்றுமே கிடையாது. நபி அவர்கள் சொல்லுகிறார்கள், பைசாந்திய மன்னர்களுக்கோ ரோமபுரி பேரரசு மன்னர்களுக்கோ அல்லாஹ் துன்யாவை வாக்களித்திருக்கிறான், நமக்கு மறுமை வாக்களித்திருக்கிறான் என்று சொன்னது அல்லாஹ் சொல்வது உமரே உங்களுக்கு போதாதா என்று கேட்டார்கள் நபி அவர்கள். வலல் ஆகிரத்து கைருல் லக்க மினல் ஊலா, நபியே இம்மையை விட மறுமைதான் உங்களுக்கு சிறந்தது என்கிறான் அல்லாஹ். வலல் ஆகிரத்து கைரு வ அப்கா, இம்மையை விட மறுமை சிறந்தது நிலையானது என்கிறான் அல்லாஹ். அப்படிப்பட்ட இந்த அற்ப உலகத்தை துறந்து மறு உலகத்திற்காக வேண்டி பயணத்தை உணர்த்தி தந்தது இந்த ரமலான். பல மக்களுக்கு சிந்தனைகள் வரலாம். நாம் இந்த உலக வாழ்க்கையில் பல்வேறு விதமான சூழ்நிலைகளை சந்திக்கும் போது பாவத்தினுடைய காரணங்களை நோக்கி சென்று கொண்டிருப்போம். எத்தனையோ பெரும் பெரும் அனிமரானிலே சொல்லுகிறான், இறைவன் பேசுகிறான், லா தகுர்ரனக்க தகல்லுபுல்லதீன கஃபரு ஃபில் பிலாத், ஊர்கள் தோறும் ஏக இறைவனை மறுப்பவர்கள் சொகுசாக திரிவது மக்களை உங்களை ஏமாற்றி விட வேண்டாம். மத்தா உன் கலீல், இது அற்ப இன்பம், அற்ப இன்பத்திற்காக அவர்கள் ஓடிக்கொண்டிருக்கிறார்கள், அவர்களை பார்த்து நீங்கள் உங்களை ஏமாற்றி விடாதீர்கள் என்று திருமறை குர்ஆனிலே இறைவன் பேசுகிறான். நபிகள் பெருமகனார் இந்த துன்யாவையும் மறு உலக வாழ்க்கையும் ஒப்பிட்டு ஒரு வார்த்தை சொன்னார்கள். இதோ முதலுக்கு பின்னால் ஒரு பெரும் கொண்ட சமுத்திரம் இருக்கிறது. இதை நபி அவர்கள் உதாரணமாக சொன்னார்கள். மக்களே, நீங்கள் உங்களில் யாரேனும் ஒருவர் சமுத்திரத்திலே கடலிலே உங்கள் விரலை முக்குங்கள், முக்கிவிட்டு ஒரு விரலை எடுங்கள், அந்த விரலில் ஒட்டி இருக்கக்கூடிய நீர் துளிகள் தான் நீங்கள் இந்த துன்யாவே வாழ்ந்து கழிக்கக்கூடிய முழு காலமும் அதன் இன்பமும் அதனுடைய செல்வங்களும். பாக்கி இருக்கக்கூடிய பெருங்கொண்ட சமுத்திரம் இருக்கிறது, அதை விட பிரம்மாண்டமானது என்று மறுமை என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொன்னார்கள். அதை உணர்ந்து மறுமையினுடைய வாழ்க்கைக்காக நம்முடைய நேர பொழுதுகளை செலவழிக்கக்கூடிய வகையில் ரமலானுக்கு பிற்பாடு உள்ள காலத்தை நாம் கழிப்பவர்களாக இருக்க வேண்டும். அதோடு சேர்த்து திருமறை குர்ஆனிலே அல்லாஹ் சொல்கிறான், யுரீதுல்லாஹு பிக்குமுல் யுஸ்ர் வலா யுரீது பிக்குமுல் உஸ்ர். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் உங்களுக்கு லேசை நாடுகிறான், சிரமத்தை நாடமாட்டான். ஒலி துக்மிலுல் இத்தத ஒலி துகப்பிருல்லாஹ அலா மா ஹதாக்கும் வலஅல்லக்கும் தஷ்குரூன். நீங்கள் நோன்பில் விடுபட்டதை பூர்த்தி செய்ய வேண்டும் என்ற கணக்கீட்டுக்காகவும் அல்லாஹ்வை நீங்கள் பெருமைப்படுத்துவதற்காகவும் நன்றி செலுத்துவதற்காகவும் அல்லாஹ் இவ்வாறு ஆக்கியிருக்கிறான் என்று திருக்குர்ஆன் சொல்கிறது.
ரமலானுக்கு பிற்பாடான ஷவ்வாலினுடைய முதல் நாள் தக்பீரால் அல்லாஹ்வை பெருமைப்படுத்த வேண்டும் என்றார்கள் நபி அவர்கள். ஏன் அல்லாஹ்வை பெருமைப்படுத்த வேண்டும்? அல்லாஹ் மிகப்பெரியவன் என்ற வார்த்தையை மீண்டும் மீண்டும் இந்த காலத்திலே சொல்ல வேண்டிய அவசியம் என்ன? இந்த ரமலானில் எத்தனையோ பல ஏழைகளுடைய வயிறுகள் நிரம்பியது. செல்வ செழிப்பு கொண்ட முஸ்லிம்களாலா? அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுடைய கருணையால் அல்லாஹ் அக்பர் என்ற தக்பீரை சொல்லுங்கள். இந்த ரமலானில் எத்தனையோ பல பள்ளிவாசல்கள் நிரம்பி வழிந்தது. உங்களுடைய ஈமானிய உணர்வா? அல்லாஹ்வுடைய நாட்டம். அல்லாஹ் அக்பர் என்ற தக்பீரை முழங்குங்கள். இந்த ரமலானில் எத்தனையோ பல மக்கள் குர்ஆனை திருப்பி கூட பார்க்காதவர்கள் முழு குர்ஆனை படித்தார்களே, உணர்ந்தார்களே, பாடம் பெற்றார்களே. குர்ஆன் மீது கொண்டிருந்த ஈடுபாடா? இறைவன் கொடுத்த நேர்வழி. அல்லாஹ் அக்பர் என்று நீங்கள் தக்பீரை முழங்குங்கள். இந்த ரமலானில் எத்தனையோ பலர் உறவுகளை முறித்து வாழ்ந்தார்களே, அவர்கள் இந்த ரமலானில் சேர்ந்தார்களே. நீங்கள் உறவின் மீது கொண்டிருந்த பற்று காரணமா? அல்லாஹ் மீது கொண்டிருந்த பயம் காரணம். அல்லாஹ் அக்பர் என்ற தக்பீரை சொல்லுங்கள். இந்த ரமலானில் வட்டியை, மதுவை, விபச்சாரத்தை, இன்னும் எண்ணிலடங்காத பாவத்தை கைவிட்டு விட்டீர்களே, நீங்கள் நல்ல இல்லாமல் நமக்கு இஸ்லாம் இல்லை, அல்லாஹ் நாட்டம் இல்லாமல் நமக்கு குர்ஆன் இல்லை, அல்லாஹ் நாட்டம் இல்லாமல் இம்மையில் இஸ்லாமும் மறுமையில் சுவனமும் இல்லை. அது இறைவனின் நாட்டம். நபிகள் பெருமகனார் தன் பெரிய தந்தையினுடைய மரண நேரம் இஸ்லாத்தை எடுத்துரைத்தார்கள். கடைசியில் இஸ்லாத்தை ஏற்காமல் பெரிய தந்தை மரணித்து விடுகிறார். நபி அவர்கள் வேதனைப்பட்டார்கள். அல்லாஹ் வசனத்தை இறக்குகிறான், இன்னக்கலா தஹ்தி மன் அஹ்பப்த. நபியே, நீங்கள் நாடியவருக்கெல்லாம் நேர்வழி கிடைக்காது. யார் உள்ளத்தில் இஸ்லாத்தை கொண்டு போகணும், யார் உள்ளத்துல குஃப்ரை விதைக்கணும், அது ஏன் நாட்டம், உங்கள் நாட்டம் கிடையாது. மூசாவை நேர்வழிக்கு கொண்டு வந்த இறைவன் தான் ஃபிரௌனை வழிகேட்டுக்கு கொண்டு வந்தான். அந்த இறைவனுடைய நாட்டம் தான் நம்மை இந்த மார்க்கத்திலே நிலை பெற வைத்திருக்கிறது. அல்லாஹ் சொல்கிறான், ஒலித்து கப்பீர் அல்லாஹ் அலாமா ஹதாக்கும். அல்லாஹ் உங்களுக்கு நேர்வழி கொடுத்ததால் தக்பீரை முழங்குங்கள் என்று திருக்குர்ஆன் சொல்கிறது. அதிகமாக அல்லாஹ் அக்பர் என்று சொல்லுங்கள். இறை நாட்டத்தால் நாம் நேர்வழியில் இருக்கிறோம், குர்ஆனை படிக்கிறோம், வழிபாட்டில் இருக்கிறோம், சொர்க்கத்திற்கு நெருக்கத்தில் இருக்கிறோம், ரமலானை கைவிடாமல் பற்றி பிடித்துக் கொண்டோம், பாவங்களை விட்டோம், வழிபாட்டை செய்தோம். அல்லாஹ்வுடைய நாட்டம் தக்பீரை இந்த காலத்திலே இந்த அது பாடங்களை உணர்ந்தவர்களாக எதிர்வரக்கூடிய காலங்களில் ஷைத்தானோடு களமாடக்கூடிய நேரத்தில் இதே போன்று இறையச்சத்தோடு மிகச்சிறந்த ஒரு வாழ்வை வாழ்ந்து மரணிக்கக்கூடிய ஒரு நன்மக்களாக இருக்க வேண்டும். நபிகள் பெருமகனார் சொன்னார்கள், நீங்கள் எத்தனை ஆண்டு காலம் இஸ்லாத்தில் இருக்கலாம், அது அல்ல முக்கியம், மரணிக்கும் போது எப்படி இருந்தீர்கள் என்பதுதான் முக்கியம். நபிகளார் சொல்லுகிறார்கள், மன் கால லா இலாஹ இல்லல்லாஹ், யார் ஒருவர் லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற வார்த்தையை சொல்கிறாரோ, மன்கான ஆஹிரு கலாமிஹி லா இலாஹ இல்லல்லாஹ், ஒரு மனிதனுடைய இறுதி வார்த்தை லா இலாஹ இல்லல்லாஹ் என்று அமைந்து விட்டால் தஹலல் ஜன்னா, அவன் சுவனத்தை அடைகிறான் என்றார்கள். என்ன அர்த்தம்? இறுதியில் அந்த வார்த்தை சொல்ல வேண்டும் என்று அல்லாஹ்வை வழிபட வேண்டும். இறுதி நேரம் குர்ஆனுடைய தொடர்பு, ஈமானிய பற்று, மறுமையினுடைய சிந்தனை, இதுதான் அவனை சொர்க்கத்தில் கொண்டு வந்து சேர்க்கும் என்றார்கள். அந்த பாடத்தை உணர்ந்த நாம் கியாமத் நம்முடைய மரணம் வரை, நாம் மறுமையை அடைகிற வரை நாம் இந்த மார்க்கத்திலே நிலையாக இருக்க வேண்டும் என்பதை இந்த நேரத்தினுடைய ஒரு சிறிய போதனையாக நாம் நினைவுபடுத்திக் கொள்கிறோம். இந்த ரமலானுடைய தொழுகை நிறைவேற்றிய நாம் இந்த நாளில் செய்ய வேண்டிய ஒரு சில வழிமுறைகள், கடைபிடிக்கக்கூடிய காரியங்கள். தக்பீரை அதிகமாக முழங்குங்கள். ஏழை எளியவர்கள் உங்களுக்கு கிடைக்கப்பெற்றால் அவர்களிடத்தில் உங்களால் முடிந்த சதக்காக்கள் மூலமாக ரப்பிடத்தில் நீங்கள் நன்மையை பெற்றுக் கொள்ளுங்கள். உறவு முறைகளை முறித்து வாழக்கூடியவர்கள் இறைவனுக்கு பயந்து சலாத்தினை சொல்லி அவர்களோடு இணக்கமான முறையில் வாழ்வதற்கு முயற்சி செய்யுங்கள். பெருநாள் தொழுகை முடிந்த பிறகு நபி அவர்கள் ஒரு பிரார்த்தனைக்கு மதிப்பளித்தார்கள். கூட்டாக செய்யக்கூடிய துவாவுக்கு இஸ்லாத்தில் அங்கீகாரம் கிடையாது, மார்க்கத்தில் இடமும் கிடையாது. அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறான், உதுஊ ரப்பக்கும் ததர்ருவ குஃபியா, அல்லாஹ்வை ரகசியமாக பணிவாக நீங்கள் துவா செய்யுங்கள். இன்னஹு லா யுஹிப்புல் முஅத்ததீன், வரம்பு மீறக்கூடிய அடியார்களை அல்லாஹ் நேசிக்க மாட்டான். கூட்டு பிரார்த்தனைக்கு தான் இஸ்லாத்தில் அனுமதி இல்லையே தவிர தனித்த பிரார்த்தனைக்கு அல்லாஹ் அதிகமாக ஆர்வப்படுகிறான். வைதா சாலக இபாதி அன்னி, என்னை பற்றி என் அடியார்கள் நபியே உங்களிடத்தில் கேட்டால் ஃபஇன்னி அழைப்புக்கு பதிலளிக்கிறேன் என்று அல்லாஹ் சொல்கிறான். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான நேரம் பெருநாள் தொழுகைக்கு பிறகு அந்த முசல்லா என்கிற திடலிலே மாதவிலக்கு பெண்கள் உட்பட அனைவருக்கும் இறைவன் தந்த ஒரு பாக்கியம். அல்லாஹ்விடத்தில் மன்றாடுங்கள். உங்களுடைய வாழ்க்கைக்காக, உங்கள் குடும்பத்தாருக்காக, உங்கள் இம்மைக்காக, உங்கள் மறுமைக்காக, உங்கள் அண்டை வீட்டாருக்காக, உங்கள் சொந்த பந்தங்களுக்காக, உங்கள் சமுதாயத்தவர்களுக்காக, உங்கள் ஊரார்களுக்காக, உங்கள் மஹல்லாவாசிகளுக்காக, உலக முஸ்லிம்களுக்காக, இந்தியாவில் வாழக்கூடிய பிற்படுத்தப்பட்ட நசுக்கப்படுகிற சிறுபான்மையின மக்களான முஸ்லிம்களுக்காக, உலகத்தில் வெவ்வேறு பகுதிகளில் பெரும் பாதிப்புகளுக்கு மத்தியில் அகப்பட்டிருக்கிற முஸ்லிம்களுக்காக, குறிப்பா பாலஸ்தீனத்திலே காசா என்ற பகுதியிலே தொடர்ச்சியாக ஓராண்டுகளுக்கு பிறகும் கூட நசுக்கப்பட்டு பெருநாள் தினத்தில் கூட கண்ணீர் வடிக்கக்கூடிய ஒரு நிலையில் உருவாக்கப்பட்ட அந்த முஸ்லிம்களுக்காக, அவர்களுக்காக இந்த பொழுதுகளை பயன்படுத்தி அதிகம் அதிகமாக துவா செய்துவிட்டு கலைந்து செல்லுங்கள். தக்பீரை சொல்வதற்கு மறந்து விடாதீர்கள் என்பதை சொல்லி என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.